அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பாரமுல் விநாயகர் சதுர்த்தி என்று கட்டாயம் வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பாரம்போல் விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகரை வழிபடுவதற்கான நாள் மட்டுமல்ல, இது இல்லத்தில் செல்வ வளம், வெற்றிகள், நன்மைகள், நேர்மறை ஆற்றல்கள் ஆகியவற்றை வீட்டில் பெருக்கெடுக்குவதற்காக செய்யக்கூடிய ஒரு சிறப்பான நன்னாளாக விளங்குகிறது. இந்த தினத்தில் நாம் வாங்கும் பொருட்கள், செய்யும் தானங்கள், வழிபாடுகள் அனைத்தும் நல்ல பலன் அளிக்கும். முக்கியமாக தானம் அளிக்கும் பொருட்கள், சொல்லும் மந்திரங்கள் ஆகியவை பல மடங்கு நன்மைகளை அதிகரித்து வீட்டில் செல்வ வளத்தை பெருக்கும். விநாயகரை மனமுருக வழிபடுவதுடன் சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்தால் நம்முடைய கஷ்டங்கள் தீர்ந்து நமக்கு நன்மைகள் நம்முடைய வீட்டை கண்டிப்பாக தேடி வரும் என்பது நம்பிக்கையாகும். விநாயகர் பெருமான் அருள் எப்போதும் வீட்டில் இருக்க வேண்டும் என வாஸ்து சாஸ்திரம் கண்டிப்பாக கூறுகிறது. இவ்வாறு இருந்தால்தான் வீட்டில் அனைத்து செல்வமும் நம் வீட்டிற்கு வந்து சேரும் எனவும் கூறுகிறது. வீட்டில் விநாயகர் சதுர்த்தி என்று எந்த பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்தால் நன்மைகள் பெருகும் என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். விநாயகர் பெருமானை வழிபடுவதற்கு மிக ஏற்ற நன்னாள் அவரின் அவதார தினமான விநாயகர் சதுர்த்தி தினமாகும். அதாவது சந்திரன் அடிப்படையாக கொண்ட பதினஞ்சு நாட்கள் கொண்ட திதியில் சுக்லபட்ச வளர்பிறை, அதாவது வளர்பிறை ஆவணி மாதம் வளர்பிறை திதியில் இது நடக்கிறது. அதாவது விநாயகர் சதுர்த்தி, அதாவது விநாயகர் பெருமான் அவதரித்த நாளாக இருக்கிறது. இந்த நாளானது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை என்று கோலாகலமாக நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. இது விநாயகர் அருளுடன் அதிர்ஷ்டம், செல்வ வளம் ஆகியவற்றை பெறுவதற்கான முக்கிய தினமாகும். இது புதன்கிழமையில் வருவதால் நல்ல பலன் தரும். இந்த தினத்தில் வாங்கப்படும் பொருட்கள் மிக முக்கியம் வாய்ந்தவையாக இருக்கிறது. இந்த தினத்தில் சில குறிப்பிட்ட பொருட்கள் வாங்க வேண்டும். அதனால் வருடம் முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி, செல்வ வளம், மகிழ்ச்சி ஆகியவை கொளிக்கும். விநாயகர் சதுர்த்தி நன்மைகளை தரக்கூடிய நாள் என்பதனால் இந்த நாள் முக்கிய பொருட்களை வீட்டிற்கு வாங்குவது நன்மைகளை அதிகரிக்க செய்யும். இந்த தினத்தில் பூஜை பொருட்கள் வாங்குவதுடன் சில குறிப்பிட்ட பொருட்களை வீட்டிற்கு வாங்கி வைப்பது வீட்டிற்கு பண வரவை பெருக்கிக் கொண்டே இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக விநாயகருடைய சிலை. விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்வதற்கு வாங்கும் களிமண் விநாயகர் சிலையுடன் வீட்டில் வைப்பதற்கும் விநாயகர் சிலை களிமண்ணால் வாங்கி வைத்தால் விநாயகரின் அருளுடன் செல்வ வளமும் கண்டிப்பாக நம் வீட்டில் குளிக்கும். வீட்டில் வடகிழக்கு மூலை அல்லது கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி இப்படி விநாயகர் சிலையை வைத்தால் நேர்மறையான நல்ல ஆற்றல்களையும் செல்வத்தை ஈர்க்கப்படும். விநாயகர் சிலை வாங்கும்போது துதிக்கை, கை கால்கள் எதுவும் சேதமில்லாமல் இருக்கும்படி கண்டிப்பாக பார்த்து கடைகளில் வாங்க வேண்டியது மிக மிக அவசியமாகும். ஏதேனும் சேதம் ஏற்பட்டுவிட்டால் உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக சேதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இது வீட்டில் சீராக நன்மைகளை பெறுவதற்கு உறுதியாக இருக்கும். அடுத்ததாக மூங்கில் செடி அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இந்த மூங்கில் செடி பார்க்கப்படுகிறது. ஆறுகு போல் வேலூன்றி மூங்கில் போல் கிளகிழத்து என கூறுவது வழக்கத்தில் இருக்கிறது. அவ்வாறு இருப்பது போல மூங்கிலை வாங்கி வைத்தால் அதிர்ஷ்டமும் செல்வ வளமும் அதிகரிக்கும். மூங்கில் செடியை தென்கிழக்கு மூலையில் நுழைவாயில் வைப்பது சால சிறந்த அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றல்களையும் அதிகரிக்க செய்யும். மூங்கில் செடி வாங்கி அதாவது வாடி போகாமல் பார்த்து கொள்வது வளர்ச்சியையும் நிறையான பணவரவையும் தரும். அடுத்ததாக கலசம், உருளி போன்றவைகளை இந்த தினத்தில் வாங்கி தண்ணீர் நிரப்பி அதோடு மாவிளை மற்றும் தேங்காய் வைத்து பூஜை அறையில் வைத்து வழிபடுவதால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். வீட்டின் வடகிழக்கு மூலையில் விநாயகர் சிலை அருகில், அதாவது விநாயகருடைய சிலை சிலைக்கு அருகில் வைப்பதால் நன்மைகள் அதிகரிக்க செய்கிறது. அடுத்ததாக எந்திரங்கள் எந்திரங்களை வாங்க வேண்டும். லாபம் தரும் எந்திர தகடுகள் வாங்கி வீட்டில் வைப்பதால் அதிர்ஷ்டமும் செல்வ வளமும் ஆகியவற்றை ஈர்க்கும். இந்த எந்திரங்களை வடகிழக்கு, அதாவது வடக்கு அல்லது கிழக்கு திசையிலும் வீட்டின் நுழைவு வாயிலும் அருகில் வைப்பதனால் நேர்மறை ஆற்றல்கள் வெற்றிகள் வீட்டை நோக்கி ஈர்த்து கொண்டே இருக்கிறது. வீட்டில் பூஜைக்கு பயன்படுத்தப்படும் பஞ்சலோக மணியை வாங்கி வீட்டில் வைப்பது சிறப்பு. இது நேர்மறை ஆற்றல்களை கண்டிப்பாக இறக்கும். அதாவது சிறிய மணிகளை வீட்டின் நுழைவாயினுள் அருகில் வடகிழக்கு மூலையிலும் தொங்க விடுவதால் வீட்டில் நேர்மறையான அதிர்வலைகளை அதிகரிக்க வைக்கும். அதிர்ஷ்டம் பெருக்கெடுத்து ஓடும். தாமரை தெய்வீக மலராகும். தெய்வீக ஆற்றல் தரும் மலர் என்பதனால் இதனை வாங்கி வீட்டில் வைப்பதனால் இன்றைய நாளில் தெய்வீக ஆற்றலும் தூய்மையான அதாவது தூய்மையான நேர்மறை மற்றும் ஆற்றல் அதிர்ஷ்டம் அதிகரிக்க வைக்கும். தாமரை மலரை அதாவது உருளியில் தண்ணீர் ஊற்றியோ வடகிழக்கு மூலையிலோ விநாயகர் சிலைக்கு அருகிலோ வைப்பதினால் வீட்டில் அமைதியும் செல்வ வளமும் அதிகரிக்கும்.
அடுத்ததாக வெள்ளி அல்லது தங்க பொற்காசுகள். வெள்ளி மற்றும் தங்க காசுகளை செல்வத்தின் அடையாளமாக இருக்கிறது, முதன்மை இடத்தில் இருக்கிறது. இவற்றை விநாயகர் சதுர்த்தி என்று வீட்டில் வாங்கி வைப்பதனால் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும். விநாயகருக்கு சிலை அருகில் தென்கிழக்கு மூலையிலோ இந்த காசுகளை வைத்து வழிபட்டால் வீட்டில் கண்டிப்பாக வற்றாத நிறைவான செல்வமும் வெற்றியும் கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.